இல்லீகலா வந்தங்க, அப்படி வந்தங்க.
கரணம் தப்பினால் மரணம். தூண்டிவிட்ட மலையாள படம். குணா குகைக்குள் தாவிய இளைஞர்கள், அதிர்ச்சியில் உறைந்த வனத்துறையினர், அதிரவிட்ட REAL மஞ்ஞுமல் பாய்ஸ். தமிழகத்தின் முக்கிய சுற்றுலா தலமாக திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் உள்ளது. இங்கு முக்கிய சுற்றுலா பகுதியாக மோயர் சதுக்கம், ஃபைன் மரக்காடு, தூண்பாறை, குணா குகை, பேரிஜம் உள்ளிட்ட இடங்கள் வனத்துறையின் கட்டுப்பாடுகளுடன் உள்ளது. இந்த நிலையில்தான் 2006ஆம் ஆண்டு நடந்த உண்மை சம்பவத்தை தழுவி த்ரில்லர் மூவியாக மஞ்சுமல் பாய்ஸ் படம் வெளியானது. அதன் பிறகுதான் கொடைக்கானல் என்றாலே குணா குகை தான் ஃபேமஸ் ஸ்பாட் என்ற அளவிற்கு மக்களிடையே குணா குகை ஃபீவர் தொற்றிக் கொண்டது. முன்னதாக டெவில்ஸ் கிச்சன் என்ற பெயர் கொண்டிருந்த இந்த குகையில் 1991ஆம் ஆண்டு கமலஹாசன் நடிப்பில் வெளிவந்த குணா திரைப்படம் படமாக்கப்பட்டது. அதன் பிறகே குணா குகை என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டு பலரது கவனத்தை அந்த காலகட்டத்தில் குணா கேவ்ஸ் பெற்றது. ஆனால் குணா குகையை பார்வையிட வந்த சுற்றுலா பயணிகள் அடுத்தடுத்து ஆபத்து நிறைந்த குகையில் தவறி விழுந்து இறந்த காரணத்தால் பொதுமக்களின் நலன் கருதி குணா குகை கம்பி வேலியால் மூடப்பட்டது. அதன் பிறகு குறிப்பிட்ட பகுதி வரை மட்டுமே சுற்றுலா பயணிகள் அனுமதிக்கப்பட்டு வந்தனர். இந்நிலையில் மலையாள திரைப்படமான மஞ்சுமல் பாய்ஸ் வெளியாகி குணா குகையை இன்றைய தலைமுறையினரிடம் மீண்டும் கொண்டு சென்றுள்ளது. திரையரங்குகளில் படத்தை பார்க்கும் பொதுமக்கள் அப்படியே குணா குகைக்கும் ட்ரிப் செல்லவும் திட்டமிடுகின்றனர். இதனால் குணா குகைக்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக மஞ்சுமல் பாய்ஸ் படம் வெளிவந்த 2 வாரங்களில் மட்டும் கொடைக்கானலுக்கு 25 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் சுற்றுலா வந்ததாக வனத்துறை சார்பில் தகவல் சொல்லப்படுகிறது. ஒருபுறம் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய அதிகாரிகள் தொடர்ந்து பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படம் பார்த்து குணா குகையின் மீது அதீத காதல் கொண்ட கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த 24 வயதான இளைஞர்கள் பாரத், விஜய் மற்றும் ராணிப்பேட்டையைச் சேர்ந்த ரஞ்சித் ஆகியோர் குணா குகைக்கு உடனே டூர் செல்ல திட்டமிட்டுள்ளனர். அதன்படி கொடைக்கானல் வந்த 3 பேர் நேராக குணா குகைக்கு சென்றுள்ளனர். அங்கு சுற்றி பார்த்து செல்போனில் மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல என ரீல்ஸ் போட்டோஸ் எடுத்து ஃப்ரெண்ட்ஷிப் கோல் செய்துள்ளனர். அதன் பிறகு அடுத்த ரியல் மஞ்சுமல் பாய்ஸாக உருவெடுக்க ஆசைப்பட்ட அந்த 3 பேர் குணா குகைக்கு செல்ல அமைக்கப்பட்டிருந்த பாதுகாப்பு வேலியை அத்துமீறி தாண்டி ஆபத்தான பகுதிக்கு சென்றுள்ளனர். முதல் முறை ஆபத்து நிறைந்த குணா குகைக்கு அருகில் சென்ற 3 பேர் செல்போனில் வீடியோ எடுத்து இல்லீகலா வந்து இருக்கோம் என பேசி பதிவு செய்துள்ளனர். இதையடுத்து குணா குகையின் உட்புற பகுதிக்கும் செல்ல முயன்றவர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த மாவட்ட வன அலுவலர்கள் கண்ணில் பட்டு சிக்கிக் கொண்டனர். 3 பேர் செல்வதை பார்த்து பதறி ஓடிய வன அலுவலர்கள் 3 பேரை வேலிக்கு உள்ளே சென்று பாதுகாப்பாக மீட்டனர்.
இதையடுத்து மூவரையும் வனத்துறை அலுவலகத்திற்கு அழைத்துச் சென்ற அதிகாரிகள் அங்கு வைத்து எச்சரிக்கையை மீறி குணா குகையில் ஆபத்தான பகுதிக்கு சென்ற 3 பேர் மீதும் வனச்சட்டம் மற்றும் வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட 3 பேர் சிறையில் அடைக்கப்பட்டனர். இதையடுத்து பேசிய வனத்துறை அதிகாரிகள், குணா குகை தடை செய்யப்பட்ட பகுதி என்பதாலும் இதுபோன்று யாரும் ஆர்வ கோளாறில் தடையை மீறி குகை பகுதிக்கு செல்லக்கூடாது என்பதற்காகவும் அவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டது. சுற்றுலா பயணிகளை கண்காணிக்க குணா குகை பகுதியில் கூடுதலாக வனவர், வேட்டை தடுப்பு காவலாளிகள் நியமிக்கப்பட உள்ளனர் என விளக்கம் அளித்தனர். கொடைக்கானலில் குணா குகை பகுதிக்குள் தடையை மீறி நுழைந்த 3 பேரை வனத்துறையினர் கைது செய்த சம்பவம் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.